ஆள் இல்லாத மெட்ரோ ரயில் சென்னைக்கு வரப்போகுதாமா வந்து டிரைவர் இல்லாத மெட்ரோ ரயில். ஏற்கனவே டிரைவர் இருக்கிறப்ப அங்கங்கே ரயில் கவுளுதான் உருளுதான் சரிதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆனால் மெட்ரோ ரயில் இது வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வச்சுங்களேன் வந்து. ஆனாலும் கொஞ்சம் ஏன்னா அது ஒரே தடத்தில் தான் போக போகுது, எதிர்த்தாப்புல வரப்போகிறதில்ல, தேவையில்லை.
இல்லை, அச்சப்பட தேவையில்லை. தொழில்நுட்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பொதுவாக இப்போ வாகனங்களை காரே கூட ஆள் இல்லாத டிரைவர் இல்லாத கார்கள்லாம் கொண்டு வந்துச்சா
ஆமாம், டிரைவர்லெஸ் காரு, அதாவது ஏஐ மூலமாக இயங்கக்கூடிய கார்கள் எல்லாமே வெளிநாடுகளில் வந்துருச்சு.
ஆமாம்
குறிப்பாக எலான் மஸ்க் நிறையா கொண்டு வந்துட்டா அப்படி இங்கே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
பண்ணுறாரு.
அது மாதிரி தான் நம்ம ஷோவுமே இன்றைக்கி ரெண்டு பேர் பேசுகிறாங்க, நாளைக்கு ரெண்டு பேர் பேசுகிறாங்க, யார் எப்போ பேசுகிறாங்கன்னு தெரியாத மாதிரியான ஒரு சூழலில் போயிட்டு இருக்குது.
ஆனால் என்ன பேசினாலும் நம்ம ஒரு முச்சந்தி நிகழ்ச்சிக்குரிய தெளிவான அரசியலோட பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோடைய பெரிய வெற்றி.
ம்
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜெயபிரகாஷும் பிரகாஷ் ரெண்டு பேரும் பேசுனதுக்குமே நல்ல ஆதரவு இருந்தது பார்க்க முடியுது.
ஆமாம், பிரகாஷ் கொயர் அவங்க நல்லா தான் நடத்திருக்கிறாங்கன்னு பார்க்குறோம்.
ஆமாம்,
வியூஸுமே அதிகமாக தான் இருந்திருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நம்மளும் அப்பப்போ வந்து ஒரு என்ட்ரியை போடுவோம்.
போட்டுருவோம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்மளுடைய ஒரு காம்பினேஷனில் இந்த ஷோ அப்படிங்கிறனால நேரடியாக ஷோக்குள்ளே போகலாம்.
வருது.
இது முச்சந்தி ஷோ, நான் உங்கள் சுகுணா திவாகர்.
நான் நிறை மகேந்திரன்.
edappadi palanisamy திடீர் வீராவேசம் வந்திருக்குது அவருக்கு. டெல்லிக்கு காவடி தூக்குவதன் மூலம் நீங்கள் வந்து அரசியல் உங்களை நிலைநிறுத்திக்க முடியாது அப்படிங்கிறாரு. சொன்னது நீதானா? அந்த இந்த படத்துல படத்து வீரன் படத்தை சொல்லாங்க வந்து, எப்பா நீ எல்லாம் இப்பெல்லாம் பேசி பார்த்ததே இல்லைப்பா.
அப்படி ஆமாம், இன்னொரு ட்ரோல் பார்க்கல, அது வேற வாய் இது வேற வாய்ங்கிற மாதிரி ட்ரோல் ஆகிட்டுது.
ஆமாம்,
என்னென்னா முத்தமிழறிஞர் கலைஞருடைய நாணயம் வெளியீட்டு சிறப்பு நாணயம் வெளியிடுற நிகழ்ச்சி சென்னையில் நடந்தது. அதுக்கு வந்து ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு அவரை கூப்பிடலை அப்படிங்கிற வருத்தம் இருக்கும். எப்பவுமே பஞ்சு
இல்லைங்க, அவருக்கெல்லாம் கொண்டு வந்து வீட்டிலேயே வச்சாருங்க, பூச்சி முருகனே கொண்டு போய் வச்சாரு.
வச்சிருக்காரு, பட் எங்களை கூப்பிடல.
ம்
அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த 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 நெருக்கம் வந்து bjp க்கும் திமுகவுக்குமான நெருக்கம் வந்து பல்வேறு வியூகங்களை பண்ணார். நாங்களும் எம்ஜிஆர் நாணயம் வெளியிட்டோம், நாங்கள் கூப்பிட்டோமா அப்படின்னு கேட்டார். ஆக்சுவலாக என்னென்னா, நான் முதல்ல தொடங்கின பாருங்க, அது வேற வாய் இது வேற வாயின்னு இது பண்ணார் இல்லைங்களா. எம்ஜிஆர் நாணயம் வெளியிடும் பொழுது இவர் பிரதமர் மோடிக்கு வந்து வீட்டிலேயே போய் அழைப்பு வச்சார். அழைப்பு வச்சுட்டு நாங்கள் பிரதமர் மோடிக்கு அழைப்பு வச்சுருக்கிறோம், முறையாக அழைப்பு வச்சுருக்கோம், அவர் வருவாருன்னு நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியிலே பத்திரிகையாளர்களுக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு.
ம் ம்
இப்போ என்னென்னா, நாங்கள் எம்ஜிஆர் நாணயம் வெளியிட்ட பொழுதே வந்து நாங்கள் போய் கூப்பிட்டோமா, ஒன்றிய அரசு கூப்பிட்டோமா, நாங்கள் தனியாக தானே வெளியிட்டோம் அப்படிங்கிறாரு. கட் பண்ணி போட்டாங்க, இது வேற வாய் இது வேற வாய் அப்படின்ட்டு.
கூப்பிட்டாங்க, அவங்க வரலை. சசிகலா நாணயம் வேற ஒரு தடவை வெளியிட்டாங்க.
வரல, மதிக்கவே இல்லைங்கிறதுன விஷயம்.
சசிகலா நாணயம் ஒரு தடவை வெளியிட்டாங்களே, அதான் கீழே விழுந்தப்ப தான் தேடிட்டு இருந்தாரு edappadi palanisamy, தேடிட்டு இருந்தாரு.
ஆமாம்
அது என்னன்னா, அந்த இவருடைய குற்றச்சாட்டுகள் என்னன்னா, இந்த வரிசையாக சொன்னார். ஒன்று வந்து என்னன்னா, ராகுல் காந்தியை வைத்து வெளியிட்டு இருக்கலாமே, நாணயத்தில் இந்தியில் எழுதப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருந்தாரு.
ஆமாம்
அது எல்லாத்தையுமே வந்து போட்டு உடைச்சிட்டாரு தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின்.
சரி ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் மானம் இல்லையா, மரியாதை இல்லையா, சூடு இல்லையா, சொன்ன இல்லையாங்கிற மாதிரி கண்ணா பின்னான்னு போட்டார். இயல்பாக தமிழ்நாடு முதல்வர் அப்படி பேச மாட்டாருங்க.
பேச மாட்டாரு.
ரொம்ப கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ராவே எகிரவுமே எடப்பாடி பழனிசாமிக்கு அல்லு விட்டு போச்சு.
உண்மைதான், உண்மைதான்.
சென்னையோட பாஷையில சொன்னோம்னா அல்லு விட்டு போச்சு. அதனாலதான் டக்குன்னு ஒரு அறிக்கையை போட்டு தாக்கி இருக்கிறார். அப்படி திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவு இருக்கிறது, ம்
அதுக்கும் இவர் சொல்லிட்டாரு, அப்படி எங்களுக்கு ரகசிய உரை வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிறதையும் முதலமைச்சர் வந்து சொல்லிட்டாரு.
அவசியம் அல்ல. இருந்தாலும் வந்து நம்மள மாதிரி எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடிய ஒரு தாராள மனோபாவம் தான்.
ஆமா.
அதனால வந்து அப்படி ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். கவர்னருடைய டீ பார்ட்டில ஏன் கலந்துக்கிறீங்க அதையுமே வந்து வெளிப்படையாக சொல்லியிருந்தார். என்னன்னா வந்து திமுகவுக்கு வந்து governor மீது கடுமையான விமர்சனங்கள் இருக்குன்னா, கடந்த காலங்களில் வந்து கவர்னர்களுக்கு எதிராக இந்த governor மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த பன்வாரிலால் புரோஹித் அவர் மீதுமே கடுமையான ஆர்ப்பாட்டங்களை நடத்திருக்காங்க.
இருக்கு. இல்ல, ஆமா. ஆமா.
இன்னும் சொல்ல போனோம்னா அப்ப வந்து edappadi palanisamy தமிழ்நாடுடைய முதல்வராக இருந்தார். அங்கிருந்து வந்த governor ஆய்வு நடத்த போறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டமா போயிட்டு இருந்தா அப்படி.
போனிட்டு ஆமா.
அப்ப வந்து அதை கண்டித்து மாவட்ட தலைநகர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியதே திமுக தான்.
ஏன்னா கவர்னருக்கு வந்து அந்த அதிகாரம் கிடையாது.
ஆமா,
நேரடி திட்டங்களை போய் இப்போ ஆய்வு செய்யறதுக்கான அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறதுக்கான ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணது திமுக
ஆர்ப்பாட்டம். அப்ப edappadi palanisamy ஆளுங்கட்சி தான், அவர் வந்து அமைதியாக தான் இருந்தார்.
இருந்தார்.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எதிர்கட்சியாக இருந்த திமுக தான் அந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியது.
ம்.
இன்னைக்கு திடீர்னு இவருக்கு மாநில சுயாட்சிகள் ஞாபகத்துக்கு வந்திருக்கும் போல எடப்பாடி பழனிசாமிக்கு, எப்படி governor நடத்தின டீ பார்ட்டியில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக எதிர்கட்சியாக இருந்த பொழுது அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தியது.
ஆமாம்,
இன்றைக்கும் ஆளுநருடைய செயல்பாடுகளை பலருமே விமர்சித்திருக்கிறார்கள். இவர் கவ தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினுமே விமர்சித்திருக்கிறார்கள். இவர் இப்போ சொல்லப்போனால் வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய பிரச்சாரத்தை திருச்சியில் ஆரம்பிக்கிறப்ப ஆளுநரை கிண்டல் அடிச்சு தான் அதை ஆரம்பிக்கவே செஞ்சார்.
தொடங்கி வச்சு இருந்தார். ஸோ அதனால் அரசியல் ரீதியாக ஆளுநர் பதவி தேவையில்லைங்கிற நிலைப்பாட்டில் இருந்து என்றைக்குமே திமுக மா மாறினது கிடையாது. எப்பவுமே அது விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்கிறத விஷயம்தான். திமுக ஆளும் கட்சியாக கலந்துக்கல, ஆனால் ஆள்ற அரசியல் கட்சியாக வந்து தலைவர்கள் போகிறாங்கங்கிறது தான் விஷயம்.
கலந்து கொள்கிறது. அதாவது தமிழ்நாடு அரசுங்கிற அடிப்படையில் கலந்துக்கிட்டாங்களே தவிர திமுகங்கிற கட்சியினுடைய பிரதிநிதியாக அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்பதையுமே தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள்.
ஆமாம், கலந்துக்கல.
ஆனாலும் வந்து நம்மளை மாதிரி ஒரு ரகசிய உறவு அவங்க வச்சிருப்பாங்களோங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில்
என்ன சந்தேகம்னா, ராஜ்நாத் வந்து வந்து மிகையாக வந்து கலைஞரை புகழ்ந்திருக்கார் அப்படிங்கிறத அவர் வந்து உள்ளத்துலேருந்து இயல்பாக பேசியிருக்கிறார்.
ம்
இன்றைக்கி சிஎம் பேசும் பொழுது கூட அப்படியான ஒரு புகழுரை நான் எதிர்பார்க்கவே இல்லை, அன்றைக்கி எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி.
ம்
ஏன்னா அவர் கொடுக்கப்பட்ட உரையை பேசுகிறது அப்படிங்கிறத தாண்டி இப்படியான ஒரு தலைவருக்கு இவ்வளோ தூரம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் அன்பு வச்சிருக்கிறாங்க, அவருக்காக இவ்வளோ கட்டமைப்பு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
எனக்கு rajnath singh திமுக வந்து சேர்ந்துருவாரோங்கிற மாதிரி தோணுச்சு.
உண்மையில அவ்வளோ அற்புதமாக அவர் வந்து பேசியிருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த எரிச்சல் இருக்குங்கிற விஷயம் இருக்குல்ல, எரியுதடி மாலைன்னு அப்பப்போ சிஎம் கூட வந்து சொல்லுவார், எரியுதடி மாலை அப்படின்ட்டு.
ஆமாம்,
அந்த மாதிரி ஆயிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு.
edappadi palanisamy மட்டுமல்ல, பலரும் குறிப்பாக சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் வந்து பலருமே வந்து பார்த்தீங்களா திமுக வந்து bjp கூட்டணி வைக்க போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே அவர்கள் சொல்கிறார்கள்.
ஆமாம்.
உண்மையிலே அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? திமுகவுக்கும் பாஜகவுக்கும் அப்படியான ஒரு ரகசிய உறவு இருக்கிறதான்னு பார்த்தோம்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளிலேயே நம்ம பார்க்குறோம். வந்து இன்றைக்கு தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் வந்து என்னன்னா அஸ்வினி வைஷ்ணவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு.
ம்.
ரயில்வே துறையில போதுமான அளவுக்கு தென் மாநிலங்களுக்கே நீங்கள் நிதி ஒதுக்கவில்லை, குறிப்பாக தமிழ்நாட்டை புறக்கணித்து விட்டீர்கள். ஏன்னா ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க ஒவ்வொரு திட்டத்துக்கும்.
ஆமாம்.
அந்த இது அதற்காக வந்து ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அப்படி பார்க்கிற பொழுது அப்படின்னா அப்படி எழுத வேண்டிய அவசியமே கிடையாது. annamalai வழக்கம் போல வந்து annamalai இன்னைக்கு இது இன்னும் சொல்ல போனால் annamalai மரியாதையோட வேற நடத்தி இருக்கிறாங்க.
ஆச்சரியமா இருக்கு.
kalaignaருடைய நினைவகத்துக்கு வந்து ஒரு ஆமாம், அவர் இன்னைக்கு முன்னுக்கு வர போகிற அப்படி பாவத்தை கூப்பிட்டுருக்காரு, வந்திருக்காரு.
முன்னாடி வாங்க annamalaiன்னு சொல்லிட்டு தலைவரே வந்து பண்ணார். கண்டிப்பாக.
அப்படி இருந்த போதும் வழக்கம் போல அவர் ஒரு குறுக்குச்சாலு ஓட்டியிருக்கிறார். அப்படி என்னன்னா வந்து தப்பு தப்பாக வந்து உளறுவது என்பது annamalaiக்கு புதிது அல்லவே அப்படிங்கிற மாதிரி என்ன ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு.
ஆனால் ஆமாம்,
என்னன்னா வந்து இந்தியாவிலே மாசடைந்த நதிகள் வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகம் அப்படிங்கிற புள்ளி விவரத்தை அள்ளி தெளிச்சிருக்காரு. வழக்கம் போல உங்க நீங்கள் புள்ளி வச்சு கோலம் போட்டது எல்லாமே தப்பான கோலம் தான்.
ஏன்னா கங்கையை தூய்மைப்படுத்துகிறங்கிற பேரில் ஆயிரம் ஆயிரம் கோடியாக ஒதுக்குனாங்க, பல ஆயிரம் கோடி அதில் வந்து கொட்டியிருக்கிறாங்க.
ம்
அப்படியும் வந்து கங்கை அசுத்தமாக தான் இருக்குங்கிறது இப்போ வரைக்கும் உள்ள நிலவரம்.
ம்
ஸோ மற்ற நதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகையை விட கங்கைக்கு ஒதுக்கப்பட்ட தொகை அதிகம். ஆனால் அங்கே இம்ப்ளிமெண்ட் ஆனதுன்னு ஆகலை அப்படிங்கிறது தான். அப்படி வந்து அவங்க அவ்வளோ தூரம் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து நதி அசுத்தமாக இருக்குது அப்படிங்கிறதா இருக்குல்ல.
இல்லைங்க, அந்த ரிப்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா மாசடைந்த நதிகள் அது வந்து தமிழ்நாட்டில் நாலு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் குஜராத்தில் உத்தரப்பிரதேசத்தில் ஆறு இருந்திருக்குது. bjp ஆட்சியில் பா இந்த மாதா கங்கா மாதா அந்த மாதா இந்த மாதான்னு சொல்லக்கூடிய அந்த மாநிலங்கள் bjp ஆளக்கூடிய மாநிலங்களே ஆறு நதிகள் மாசடைந்திருக்கின்றன.
ம் ஆமாம்.
annamalai சொல்வது பொய். இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிகமான நதிகள் மாசடைந்திருக்கிறது என்று சொல்வது பொய்.
ம் போய்
நதிகள் மாசடையாமல் தடுக்க வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை.
மாற்று
ஆனால் அதை சொல்வதற்கு bjpக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படிங்கிறத மறுபடி வந்து மூக்குடைந்திருக்கிறார் annamalai.
அப்படிங்கிறாங்க.
அதே மாதிரி இந்த சிப்காட் தொழிலாளர்களுக்காக ஒரு திட்டத்தை வந்து தமிழ்நாடு முதல்வர் தொடங்கி வச்சிருக்கிறாரு. அதில் காசு கொடுத்ததெல்லாம் ஒன்றிய அரசு அப்படின்னு ஒரு புருடா விட்டுருக்கிறார். அதையுமே வந்து ஃபேக்ட் ஃபைண்டிங்கில் போட்டு சொல்லிட்டாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, வழக்கம் போல் நீங்கள் உருட்டு உருட்டு உருட்டாதீங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க.
இப்போ annamalai சொல்கிறது annamalai சொல்கிறது எல்லாமே பொய் தான், பொய் தாங்கிற மாதிரி ஆகிடுது.
annamalai சொல்லிட்டாலே அது பொய் தான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து விடலாம்.
ஸோ
ஆக அதையுமே மறுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்குறப்ப வந்து திமுக bjpக்கான ஒரு ரகசிய உறவோ கூட்டணியோ அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னே சொல்லலாம்.
வாய்ப்பே கிடையாது.
ஆளுநர் rn ravi அவருக்கு பதவிக்காலமே முடிஞ்சு போயிருச்சு.
ஆமாம்,
பதவிக்காலம் முடிந்ததுக்கு பிறகும் பதவிக்காலம் முடிஞ்சுங்கிறதே இன்னும் அறிவிக்காம இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அது ஒரு நண்பர்கிட்ட பேசுகிறப்ப அவர் சொன்னார், அரசியலமைப்பு சட்டத்திலேயே என்ன விதி இருக்குதுன்னா, ஒரு ஆளுநர் வந்து பதவிக்காலம் முடிந்தாலும் கூட இன்னொருத்தர் அந்த பொறுப்பில் வர்ற வரைக்கும் அவர் நீடிக்கலாமா, அப்படி ஒரு இருக்குது.
ஆமாம்,
இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி குறுக்கு வழிகளை பயன்படுத்தி அது ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அரசியலமைப்பு சட்டத்தில்.
தெரியாது. ஆமாம்,
அந்த விஷயங்களை எல்லாம் தந்த குறுக்கு வழிகளை பயன்படுத்தி இப்போ அவர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னொருத்தர் எப்போ வருவார், இவர் எப்போ கலந்துக்குவார்,
இவங்க வழக்கமாக குறுக்கு வழி தான், அவங்க நேர் வழியை அது பயன்படுத்துகிறதே கிடையாது.
ஆமாம், அதாவது இவரை விட ஒருத்தர் டெரராக வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது.
ஆமாம்,
அவர் வந்து வழக்கம் போல ஆரம்பிச்சிட்டாரு, சமஸ்கிருதத்தை வந்து நம்ம தவிர்த்து விட்டதனால் நம்முடைய கலாச்சாரத்தை இழந்து விட்டோம் அப்படிங்கிறாரு. அதாவது கலாச்சாரம்னா அது சமஸ்கிருதம் தான் இருக்கும். இப்போ மற்ற மொழியெல்லாம் தொக்க ம்
அடிப்படை வரலாறே கிடையாது. இங்கே வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை வந்து சமஸ்கிருதம் பரவி இருந்தது.
ம்
இந்த இங்கே உள்ள ரிஷிகளும் முனிகளும் தான் அதை உருவாக்குனாங்க. அடிப்படையான வரலாறுங்கிறது விஷயம் இருக்குல்ல. இந்த சிந்து சமவெளி வரலாறு குறித்து நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இங்கே ஒரு திராவிட நாகரிகம் இருக்குங்கிறது தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் ஒன்றாக்குறது இருக்குல்ல, சாயம் பூசுறதுன்னு இருக்குல்ல. இந்த காவி சாயம் பூசுகிற வேலையை வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறார் ஆளுநருங்கிறத பார்க்குறோம். அதாவது இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது கிடையாது. சிந்துவெளி நாகரிகம் குறித்தோ திராவிட கலாச்சாரம் குறித்தோ தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தாலும் குதர்க்கம் பண்ணுறதுங்கிற வேலை இருக்குல்ல, அதை வந்து தொடர் ஆளுநர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறதான் நம்ம பார்க்குறோம். இந்த குறுக்கு வழிங்கிறது இவங்க இதில் மட்டும் கிடையாது, ஆட்சி அதிகாரத்தில் கூட குறுக்கு வழி தான்.
ஒன்
இதுக்கு முன்னாடி வந்து மும்பையில் குறுக்கு வழியில் தான் ஆட்சிக்கு வந்தாங்க, கோவாவில் குறுக்கு வழி தான் ஆட்சிக்கு வந்தாங்க, கர்நாடகாவில் குறுக்கு வழி தான் ஆட்சிக்கு வந்தாங்க, இப்படின்னு தொடர்ந்து புதுச்சேரியில் குறுக்கு வழி தான் ஆட்சிக்கு வந்தாங்க.
ம் ம். ஆமாம்.
ஸோ குறுக்கு பின்வழி அப்படிங்கிறது வந்து
என் வழி தனி வழி, ரஜினி சொன்ன மாதிரி என் வழி குறுக்கு வழி அப்படிங்கிறத இவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது.
குறுக்கு வழிங்கிற மாதிரி
பெண்கள் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகள், குறிப்பாக திரைப்படத்துறையில் பெண்கள் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகள் பாலிவுட்லேருந்து ஆரம்பித்து கோலிவுட் வரைக்குமே பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது.
இருக்கு.
பெண்கள் தங்கள் மீதான ஒடுக்குமுறைகளை வந்து வெளிப்படுத்துங்கிறது கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது. அந்த குற்றச்சா அந்த குற்றத்தில் ஈடுபட்ட யாராக இருந்தாலுமே தண்டிக்கப்படுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அது வந்து கேரளாவில் வந்து தொடங்கி இருக்கிறது, இன்றைக்கு வந்து வெளியாக இருக்கிறது மிகப்பெரிய அதிசயம்.
நீதிபதியோட அறிக்கை.
ஆமாம்,
கேரளாவில் வந்து ஒரு முன்னணி நடிகைக்கு வந்து அப்படி ஒரு தொந்தரவு இருக்கும் பொழுது கேரள அரசு வந்து ஒரு விசாரணை கமிஷன் போட்டாங்க.
நீதிபதி ஹேமாவதிங்கிறவங்க பேரில்
நீதி ஹேமா அவங்க தலைமையில் விசாரணை கமிஷன் போட்டு அது அறிக்கை கொடுங்கன்னாங்க. அந்த கமிஷன் அறிக்கை கொடுக்கறதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதில் சொல்லப்பட்டிருக்க இந்த விசாரணை
அது கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, அது அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இப்போ வந்து பலரும் அழுத்தம் கொடுத்ததுனால அது வந்து வெளியாகி இருக்கிறங்கிறத பார்க்குறோம்.
ஆக்சுவலாக என்னென்னா, நடிகைகள் வந்து தனியாகவே ரூம் போட்டு தங்குறதுக்கு அச்சப்படுறாங்கங்கிற மாதிரியான ஒரு பதிலெல்லாம் இருக்குது.
ம்.
அந்த அளவுக்கு இருக்குது.
மிக மோசமானதாக இருக்கிறது. ஏற்கனவே வந்து பார்வதி திருவோத்து அவங்க இந்த மாதிரியான நடிகர்கள்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து இந்த அம்மா சங்கம், அம்மானா ஜெயலலிதா சங்கம் கிடையாது, அங்கே தென்னிந்திய நடிகர் சங்கம் மாதிரி மலையாளத்தில் தனியாக நடிகர்களுக்கு சங்கம் இருக்கிறது, அதுக்கு பேர் தான் அம்மா அப்படிங்கிறது.
ம் அங்கே இருக்கிற நடி ஆமாம்
அது வந்து ஆண்களுக்கான சாதகமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தனியாக நடிகைகள் சங்கம் ஆரம்பித்ததுங்கிறத நம்ம பார்க்குறோம்.
பார்த்தோம்
மலையாள உலகம்ங்கிறது மிக முற்போக்கான ஒரு உலகம். மலையாள திரைப்பட உலகத்திலுமே பல முற்போக்கான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட திரைத்துறை, அங்கேயுமே கூட பெண்கள் மீதான பாலியல் அத்துமீறல்கள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது எல்லாருக்குமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று தான்.
இருக்கு. வருத்தமான விஷயம் தான், அதிர்ச்சி அளிக்கக்கூடியது. நான் இதோட தொடர்ச்சியாக இன்னொன்று சொல்லிடுறேன். குறிப்பாக வந்து ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊருக்கே நியாயசலம் பள்ளி
ஊருக்கே குறி சொல்லுமா பள்ளி, அது விழுமா வந்து கழனி பானையில துள்ளி, எப்படி க அற்புதமாக சொல்லிட்டேன்னா,
தள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிருஷ்ணகிரியில் ஒரு தம்பி சிவராமன் ஒருத்தர் தம்பி ராமன் வேற இருக்குது.
பேர்ல ராமன் வேற இருக்குது.
போலி என்சிசி, அதாவது என்சிசி கிடையாது, அந்த பள்ளிக்கூட நிர்வாகமே நடத்துகிற ஒரு போலி என்சிசி மாதிரி ஒரு கேம்பில் வந்து அங்கே வந்து பெண் குழந்தைகள் மீது பாலியல் அத்துமீறல் செஞ்ச
நீங்க என்ன என்சிசி நடத்துறது, நாங்க நடத்துறோம் நெய்தல் படைங்கிற மாதிரி அவர் படைய ஆரம்பிச்சிருக்கிறா.
இப்போ அந்த படையை சேர்ந்தவர் தான் நீக்கிட்டெல்லாம் சொல்கிறாங்க, அது தேவையில்லை.
அப்படி
ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் கூட எல்லாம் ரொம்ப நெருக்கமாக புகைப்படங்கள்லாம் எடுத்த புகைப்படங்கள் பார்க்குறோம். அதெல்லாமல் அவர் நியாயமான, அதாவது என்னென்னா ஊருக்கே நியாயம் பேசுகிற மாதிரி வீடியோக்கெல்லாம் அவர் ரீல்ஸ் எல்லாம்
பல வீடியோக்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்ட மேடைகள்லாம் பொளந்து கட்டுறா. அப்படி என் இனத்து பெண்கள் மீது கை வைத்தால் உன்னை விட்டு விடுவேனா அப்படின்லாம் கேட்டிருக்கிறா.
கட்டுறாப்புல.
அப்படி
இன்னைக்கு வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அந்த கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பயிற்சி கொடுக்குறாங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. பெண்கள் மீது வந்து நீங்கள் எல்லா நியாய தர்மங்களையும் பேசுகிறது, ஒழுக்க நியாயங்களெல்லாம் பேசுகிறது, ஆனால் இந்த பக்கம் திரைமறைவில் இந்த மாதிரி வேலைகள் செய்கிறதுன்னு இருக்குல்ல, இது வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிறது தான் மக்களுமே வந்து
இல்லை, அதில் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்னா பாலியல் மீறல்கள் ஈடுபடுறது ஒன்று, என்சிசியே இல்லாமல் போலியா ஒரு என்சிசி கேம்ப் நடத்திருக்கிறது பார்த்தீங்களா?
இருக்குல்ல.
என்சிசி கேம்ப் நடத்துறதுடைய நோக்கமே பாலியல் அத்துமீறல்களாக தான் இருக்குமோங்கிற சந்தேகம் மாதிரியானதாக இருக்குது.
நிறைய பேர் அவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாரு, அந்த நாள் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கிற மாதிரி புதிய புதிய தகவல்கள் வருது. உண்மையிலே இந்த இருந்திருக்கிறாங்க, ஆச்சரியமாக இருக்குது.
அவருக்கு நிறைய பேர் உடந்தையாக இருந்திருக்காங்க. ஆமாம், பள்ளி ஆசிரியர், பெண் ஆசிரியர்களாக இருந்திருக்காங்க. ஜெனிஃபர் அப்படின்லாம் ஒருத்தங்க இருந்திருக்கிறாங்க. நிறைய பேர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா வந்து இப்படியான ஒரு என்சிசி கேம்பை வந்து ஒருத்தர் உருவாக்கிறாரு போலியா வந்துன்னா அவருக்கு கண்டிப்பாக இன்னொருத்தவங்களுடைய துணை இல்லாமல் அதெல்லாம் பண்ணியிருக்கவே முடியாது.
தொடர்பு அது இந்த சிறுமிகளாக
அது சட்டை கூட செக் பண்ண மாட்டாங்களா இவர் என்சிசி ஆஃபீஸரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம்.
ரொம்ப சிறுமிகள், எட்டாம் வகுப்பு சிறுமி, ஒன்பதாம் வகுப்பு சிறுமிகள்ங்கிற மாதிரி தான் தகவல்கள் வருது.
ம்
உண்மையிலே ஒரு அதிர்ச்சிகரமாக இருக்குதுங்கிறத அதில் பார்க்குறோம். உண்மையிலே குற்றவாளி
அதாவது சிங்களவர்கள், சிங்கள இராணுவம் வந்து தமிழ் பெண்களை வந்து பாலியல் ரீதியாக வன்முறை செய்யறதான் கண்டிச்சிருக்கிறார் அப்படி. ஆனால் இவர் தமிழ் பெண்களே பாலியல் ரீதியாக வந்து மீறல்களில் ஈடுபட்டிருக்கிறாருங்கிறது எவ்வளோ பெரிய மோசமான அயோக்கியத்தனமான ஒரு விஷயம்.
ரொம்ப இது பண்ணுறாங்க, மோசமான அயக்கத்தனமான விஷயம். இது வந்து அந்த அயக்கத்தனமான விஷயங்கிறது மேல்மட்டத்துலேருந்து படிப்படியாக வந்து கற்றுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஏன்னா அந்த கட்சியே அப்படி தான் இருக்குங்கிறது இருக்குல்ல. ஸோ அதனால் இதில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் அனைத்து பேருக்கும் வந்து உரிய தண்டனை கொடுக்கறதுக்கு அரசு வந்து தீவிரமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான்
கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எலான் மஸ்க்கு அமைச்சர் பதவி தரேன்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறார்.
ட்ரம்ப் சொல்லியிருக்கார் சொல்லியிருக்காரு.
வாக்குறுதிகளை அள்ளி தெளிச்சிருக்கிறார். நம்ம ஊர் மாதிரி தான் அங்கேயும் இருப்பாங்க. அது ஒரு வெளியூர் கரகாட்ட கோஷ்டி, இங்கே உள்ளூர் கரகாட்ட கோஷ்டிகள்.
ஆமாம், நிச்சயமா எலான் மஸ்கும் தயாராகவே இருக்கிறார், எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறார் எலான் மஸ்க்கு, அந்த மாதிரி இருக்கார்.
ஆமாம், கொடுத்தா நம்ம என்ன வேணாம் நான் சொல்ல போகிறோம் அப்படிங்கிற மாதிரியானதாக இருந்திருக்கிறாரு. எலான் மஸ்க்கு நம்பவும் முடியாது. டக்குன்னு ட்விட்டரை வாங்குவா அப்படி, சிம்பிளை மாற்றுவா அப்படி, லோகோவை மாற்றுவா அப்படி, ஒரு புளுட்டிக்கை போடுவா அப்படி.
அல்ல எலா எலான் மஸ்கினுடைய கா முத அவங்க கம்பெனியில் முதலீடு பண்ணியிருக்கவங்களும் எப்பயுமே அச்சமாக தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. திடீர்னு நான் கம்பெனி விட்டு விலகுறேன் அப்படின்ட்டு ஒரு ட்வீட்டை போட்டுருவாப்புல, தெரியாதுங்கிற மாதிரி தூக்கத்தில்
ஆமாம், எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாருன்னே தெரியாத மாதிரியான ஒரு விஷயமெல்லாம் அவர்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட சூழல் எங்கேயுமே அப்படி தான் பல விஷயங்கள் நடக்கின்றது. அப்படிங்கிறனால அன்னன்னைக்கான விஷயங்கள் நம்ம அதை அப்டேட் பண்ணி சொல்லி கொண்டு இருக்கிறோம்.
பாரு
பல்வேறு விதமான பார்வைகளையுமே நம்ம விமர்சனங்களையுமே முன்வைக்கிறோம்.
முன் வைக்கிறோம்
இதில் ஏதாவது மாற்று கருத்துக்கள், தவறான தகவல்கள், தகவல் பிழைகள் இருந்ததுன்னா சுட்டி காட்டுங்கள். ஓரளவுக்கு இந்த வரவேற்பு இருந்தாலுமே கூட இன்னமும் வந்து தங்கலான்லாம் பார்த்தோன்னா நாலாயிரத்தி ஐநூறு வியூஸ் போயிருக்கு தங்கலான் வீடியோக்கள்.
போயிருக்கு,
ஆனால் சினிமாங்கிறத தாண்டி மற்ற விஷயங்கள் குறித்துமே வந்து பலரையும் அது அது குறித்த அலசல்கள் சென்று சேர வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னும் பல பேருக்கு இந்த நிகழ்ச்சியை கொண்டு சேருங்கள்.
இப்போ போக
எனவே modern tamilnadu youtube சேனலாக இருந்தாலும் முச்சந்தி ஷோவாக இருந்தாலும் தொடர்ந்து தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை வந்து லைக் பண்ணுங்கள். உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கமெண்டாக பதிவு செய்யுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் பல அழுத்தமான கருத்துக்களுடன் ஒரு ஒரு ச சமூக அக்கறை சார்ந்த விமர்சனங்களோடும் பார்வைகளும் சந்திப்போம். அதுவரை விடைபெறும். நன்றி.